இல்லை, இப்போ என்னன்னா ஒரு ஒரு உயிரே உயிரே அப்படின்னு உயிரே உயிரேனுங்க அந்த பாட்டு, அது பாடினாவே உங்க வருஷனா மாறிடுது.
பார்த்திபன் சார் அங்கேருந்து வருவார்.
ஆ.
அது வரும்போது அந்த கருப்பு அங்கேயே போட்டு தப்பிக்கலாம் பார்த்தா ஐயையோ வர்றானேன்றதுக்கு அந்த இடத்துல அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு.
உயிரே
உயிரே மூதேவி வருதே. அதாவது அந்த சுட்டும் விழி சுடரில் கூட சுட்டும் விழி சுடாதே அப்படின்னு பாடினது அது என்ன ஆகி போச்சு. அவர் ஃபோன் பண்ணார், சூர்யா சார் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே பத்து பன்னெண்டு நாள் கஷ்டப்பட்டு எடுத்த பாட்டு இப்படி கவுத்திட்டீங்க, நாலு வரியில பாடி உங்கள் பாட்டை ஆக்கிட்டீங்களே. அது பிருந்தா மாஸ்டரும் ஃபோன் பண்ணாங்க, என்ன என்னண்ணே இவ்வளோ நாள் எடுத்த பாட்டு, எத்தனை நாள் பதினஞ்சு நாள் எடுத்தோம்னே இந்த பாட்டை. நான் சொன்னேன் எனக்கு தெரியாதுமா, டைரக்டர் பிரபுதேவா தான் போக்கிறீங்கள அந்த பாட்டை, என்னை மாற்றி விட்டு அடிச்சு விட்டு போயிட்டாரு.
ஃபேன்ஸுக்கு பிடிச்ச பாடல்கள் நிறைய இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்னென்ன பாடல் பிடிக்கும்னு கேட்கலாம்.
ஆ
ஆ.
பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை, உன் கண்ணை பார்த்து.
துண்டை கட்டி கண்ணாடியை பார்த்து பாடுறதா? ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவின் ஒளி இல்லை, அதானே. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரை, அது பாடினது அவ்வளோ அழகாக பாடியிருப்பார். நம்ம நம்ம
அதுல இந்த ஹைலைட்டு அண்ணன் அந்த அவன் இல்லாமல் நான் இல்லை.
அதானே.
ஆமா சார், ஆக்சுவலி
அப்பதான் சுந்தரிச்சு எந்திரிச்சு, ஏய் என்னடா அப்படிம்பாரு.
சீனா தனால வந்து என்ன என்ன ஐட்டங்களோ டுவெல் பி பிளாட்டினிலே தெர.
ஐயோ, அதெல்லாம் மறக்கவே முடியாதுண்ணே.
அது டப்பிங்கில் பாடினேன் நான். என்ன என்ன ஐட்டங்களோ டுவெல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
எப்படி அது
அப்புறம் இன்னொன்று, நீங்கள் வந்து இந்த ராமலிங்கத்தை விசாரிப்பீங்கல்ல, அது கூட பாட்டு மாதிரி தான் இருக்கும்.
என்ன தலைவர்?
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
ஆமா, நீங்க ஏதோ ஒரு பேஸ்புக்கில் சொன்னீங்க, பார்த்தேன் உங்க மூணு பேரையும்.
நான் சொல்லலை, நான் தான் ஃபர்ஸ்ட்.
அவர் தான் அவர் தான் அந்த அவர் அவர் பார்த்தேன், உங்களை பார்த்தேன், உங்களை பார்த்தேன்
மாட்டிக்கிட்டீங்களா?
அதான்.
பார்த்தேன் ஒரு வாட்ஸ்அப்பில் இதில் பார்த்தேன். நான் ரொம்ப ரசித்தேன் சார். நீங்கள் பாருங்க.
என்ன ராமலிங்க ஆளை பார்க்க முடியல, எப்ப இருக்கு?
அதுக்கு முன்னால் வேற வரும், அதுக்கு முன்னால் பாட்டு வேற இல்லை. ஆ போடுவேன்.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
ஆ விடவில்லை என்ன ராமலிங்கம் பெருக்கெல்லாம் இருக்கியா, பார்க்க முடியலையே.
அவ்வளோ நுணுக்கமா அவ்வளோ நுணுக்கமா உங்களை ரசிச்சு ரசிச்சு அவர் வந்து கவனிச்சிருக்காரு.
அண்ணே?
அவ்வளோ உங்களையெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு.